Om Shri Sai Ram. I offer my most humble salutations at the divine lotus feet of our beloved Mother Sai. நான் Sai Krishna from Madipakkam Samiti of Kanchipuram North District. நம்ம இப்போ வந்து அஷ்டோத்திரம் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். இதில் எனக்கு பிடிச்ச அஷ்டோத்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ சாய் ஆனந்ததாய நமக. இதோடைய பொருள் salutations to one who bestows bliss on us. இதுக்கு சம்மந்தமாக என்னோடய பர்சனல் experience ஐ நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த இயர் டூ தௌசண்ட் டூவில் நான் சுவாமியோட பாலவிகாஸில் ஜாயின் பண்ணேன். ஸோ டூ தௌசண்ட் ஃபைவ்ல நான் சென்னையிலேருந்து ஹொசூருக்கு ரீலொகேட் ஆனேன். ஸோ டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்து நான் வந்து வேதம் கற்றுக்க ஆரம்பித்தேன். எங்கே அப்படின்னா என்னுடைய பாலவிகாஸ் சென்டரில் ஒரு சுவாமி ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து வேதம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். ஸோ அப்படியே வேதம் கற்றுக்க ஆரம்பித்தோம். டூ தௌசண்ட் எயிட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடெண்ட் வந்து எங்கள் பாலவிகாஸ் சென்டரில் சொன்னார், இந்த மாதிரி நம்ம சமிதியில் வந்து வீக் லாங் சப்தாகம்னு பண்ண போகிறோம். எந்த டாப்பிக்கில் அப்படின்னு சொன்னான்னா நம்ம சுவாமியோட லைஃப் ஹிஸ்ட்ரியை பற்றி ஒரு சீனியர் devotee வந்து பேச போகிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களாம் தான் வந்து வேதம் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். சொன்னோன்னே எங்களுக்கு எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். ஒரு சந்தோஷத்தில் என்ன பண்ணோன்னா நாங்கள் அந்த சந்தோஷத்தில் டெய்லி வேதம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ எங்கள் பாலவிகாஸ் குரு என்ன ஃபீல் பண்ணாங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஃபீல் ஃபீல் பண்ணாங்க. ஃபீல் பண்ணால் அவங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்து கொடுத்து, ஸோ அது first day of the program பார்த்தீங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் சேர்ந்து வேதம் சொன்னோம். By Swami's grace the way Vedam program came out very well. So அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சுது. முடிஞ்சோடனே எங்கள் district president and the program organisers வந்துட்டு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் சேர்ந்து வேதம் சொல்லக்கூடாது, ஸோ தனித்தனியாக வேதம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. சொன்னோடனே எங்களோட வேதம் டீச்சர் என்ன பண்ணார்னா, கேர்ள்ஸ் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்ததுனால அவங்க மட்டும் வேதம் சொன்னால் போதும், பாய்ஸ் வந்து சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மனசளவில் ரொம்ப டிஜெக்ட் ஆகி போயிட்டேன். ஸோ அந்த டைமில் வந்துட்டு நான் ஃபி டிஜெக்ட் ஆர் ஃபீ பார்த்துட்டு அவர் வேதனோட வேதம் டீச்சரை வந்துட்டு இங்கே சொன்னார், சாய் கிருஷ்ணா கவலைப்படாத, சுவாமி உனக்கு வந்து இதோட பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு. எப்படின்னா நீ lakhs and lakhs of people முன்னாடி போய் வேதம் சொல்கிறதுக்கான வாய்ப்பு சுவாமி உனக்கு உருவாக்கி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். எனக்கு அந்த ஒரு தருணத்தில் அந்த அதோடைய அர்த்தம் எனக்கு புரியல. So five so two thousand டென்னில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சுவாமியோட ஸ்கூலில் எனக்கு அட்மிஷன் கிடச்சிது. ஸோ ஆல்ரெடி எனக்கு வேதம் தெரிஞ்சதுனால என்னை வந்து கோர் குரூப்பில் இன்க்ளூட் பண்ணி நிறைய வேத மந்திரம்ஸ் வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். அதே டைமில் சுவாமி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. எந்த விதத்தில் அப்படின்னா வேதம் வந்து சான் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் கொடுத்தாரு. ஸோ டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஸோ அவரோட சுவாமியோட காலேஜில் எனக்கு சேர்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அங்கே சேர்ந்தப்புறமும் எங்கள் வார்டன் சார் வந்து கேட்டார், இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் வேதம் தெரியுமோ அவங்கெல்லாம் கை தூக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் கை தூக்கினேன். ஸோ என்னை வந்து கோர் குரூப்பில் திரும்பி அந்த வருஷமும் வந்து என்னை சுவாமி இன்க்ளூட் பண்ணார். இன்க்ளூட் பண்ணிவிட்டு கோர் குரூப் இருந்ததுனால எங்களால் தனியாக அவருடைய வார்டன் சார் ரூம் கூப்பிட்டு வச்சு ஈவினிங் வந்து எங்களுக்கு டெய்லி ஈவினிங் வந்து கிளாஸ் நடக்கும். ஸோ அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த் ஆஃப் செப்டம்பரில் எங்கள் வார்டன் சார் சொன்னார், இந்த மாதிரி நம்ம Puttaparthi யில் தசரா அப்போ ஒன் வீக் தசரா யக்ஞம் நடக்க போகுது, அதுக்கான ஆடிஷன்ஸ் நம்ம வந்து இப்போ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ சின்ஸ் நான் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருந்ததுனால எனக்கு அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சுவாமி எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கல. குல்வந்த் ஹாலில் சொல்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சுவாமி எனக்கு கொடுக்கல. அப்போ கொடுக்கல அப்படின்னோடனே எனக்கு வந்து டிஜெக்ட் ஆகி சுவாமி கிட்ட சுவாமி ரூம் போயிட்டு நான் சுவாமிகிட்ட ப்ரே பண்ண ஆரம்பித்தேன். என்ன சுவாமி திரும்பி எனக்கு இந்த வருஷமும் நீ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட என்னோடய ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி நான் வந்து அன்னிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பார்த்தீங்கன்னா செகண்ட் இயரில் திரும்பி அதே மாதிரி வேதம் கற்றுக்க ஆரம்பித்தோம். திரும்பி அதே செப்டம்பர் டைமில் எங்கள் வார்டன் சார்னு சொன்னார், இந்த வருஷமும் நம்மளுக்கு வந்து சுவாமியை வந்து இப்போ தசரா யக்ஞத்தப்போ வேதம் சொல்கிறதுக்கான சான்ஸ் கிடச்சிரு கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா சொ சொன்னார். சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் ஆடிஷன்ஸ்க்கு நான் அப்பியர் ஆனேன். By Swami's grace I got selected in the core Vedam group. So அதுக்கான ப்ர ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். அக்டோபரில் தசராவுக்கு நாங்கள் Puttaparthi போனோம். Puttaparthi போன உடனே எங்கள் கோர் வேதம் டீமெல்லாம் சுவாமி வந்து எங்களெல்லாம் வந்து கூப்பிட்டு மந்திருக்குள்ள உட்கார வச்சு எங்களுக்கெல்லாம் சுவாமி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ப பட்டு வேஷ்டி அண்ட் அங்கவஸ்திரம் எங்களுக்கெல்லாம் சுவாமி கொடுத்தாரு. அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, ஆஹா நம்ம சுவாமிக்கிட்ட எந்த நம்ம வந்து குரு கிட்ட எந்த கலரில் நமக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம அன்றைக்கி ஃபீல் பண்ணோமோ, சுவாமி ஃபைவ் இயர்ஸ் கழித்து அதே கலரில் எனக்கு வந்து ட்ரெஸ்ஸு கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த டைமில். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அந்த ஒன் வீக் தசரா யக்ஞத்தப்போ சுவாமி வந்து அந்த யக்ஞம் நடக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே எங்களை உட்கார வச்சு வேதம் சொல்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சார். அந்த பூர்ணச்சந்திர ஆடிட்டோரியம் பார்த்தீங்கன்னா lakhs and lakhs of people வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்க முன்னாடி எனக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு சாய் குல்வந்த் ஹாலில் பிரசாந்தி வித்வான் மகாசபா நடக்கிற அன்னைக்கு ஒரு ஒன் ஆஃப் the evening செஷனில் எனக்கு வந்து சொல்கிறதுக்கான வேதம் சான்ஸும் கிடச்சிது. அப்போ தான் எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னோடய வேதா குரு சொன்னது என்ன சொன்னாருன்னா, உனக்கு வந்து சுவாமி பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு, where you'll go and chant Vedam in front of lakhs and lakhs of பீப்புள்ன்ற வார்த்தை அவர் அப்போ சொன்னது எனக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து எனக்கு அந்த ட்ரீம் வந்து ஃபுல்ஃபில் ஆச்சு. ஸோ இந்த ஒரு தருணத்தில் என்னுடைய கிராட்டிடியூடை வந்து என்னுடைய சுவாமி ப்ளஸ் என்னுடைய குருஸ்க்குமே வந்து நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கிட்ட நம்ம பொதுவாக வந்து ஏதாவது ஒரு வேண் வேண்டுதல் இருக்கும்போது நம்ம சுவாமிக்கிட்ட சுவாமி எனக்கு இது பண்ணி கொடுங்க, இது எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு போய் கேட்குறோம் சுவாமிக்கிட்ட. சுவாமி வந்து நம்ம உடனே கொடுக்கறது கிடையாது. ஒரு சில சமயம் வந்து வெயிட் பண்ண வைப்பார் சுவாமி. வெயிட் பண்ண வச்சு நம்மளுக்கு வந்து கரெக்டான டைமுக்கு வந்து சுவாமி நம்மளுக்கு வந்து கொடுப்பார். ஒரு சில நம்ம நினைக்கலாம், என்ன சுவாமி நம்ம கேட்டவொடனே எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாரே, ஏன் இப்படி சுவாமி நம்மளை இது பண்ணுற சோதனை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சுவாமிகிட்ட வேண்டுறோம். ஆனால் சுவாமிக்கு தெரியும் எப்போ ரைட் டைம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா சுவாமி it either it may take couple of days or even months, அந்த ரைட்டான டைமுக்கு சுவாமி வெயிட் பண்ணி நம்மளுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு. ஸோ எனக்கு சுவாமி வந்து குல்வந்தாலில் வேதம் சொல்கிறதுக்கான வாய்ப்பு வந்து சுவாமி எனக்கு கொடுத்தாரு. அந்த அதை சொல்கிறப்போ கிடைக்கிற பிளிஸ் வந்து நம்ம எது கூடயுமே வந்து கம்பேர் பண்ண முடியாது. ஸோ இது இதனால தான் எனக்கு பிடிச்ச அஷ்டோத்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ சாய் ஆனந்ததாய நமக அப்படின்றது அஷ்ட அஷ்டோத்திரத்தை நான் வந்து சூஸ் பண்ணேன். ஜெய் சாய்ராம்.